இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்து பரோட்டா. நெவர் கொத்து சப்பாத்தி. அது நாங்கள் கொத்து பரோட்டா கேள்விப்பட்டிருக்கோம், கொத்து சப்பாத்தி அது என்னங்க அது? அதாங்க இது. My love daddy சேனலின் அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சில நேரம் நம்ம ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது சில நேரம் சத்தம் கேட்கும், கவனிச்சிருக்கீங்களா? டகட டகட டகடன்னு, அதாவது கொத்து பரோட்டா போடுற சத்தம் கேட்கும்போது சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி தோணும். ஆனால் என்ன பண்ணுவோம், கொத்து பரோட்டா சாப்பிட்டா சுகர் வரும், சுகர் வந்தால் பிபி வரும், பிபி வந்தால் எல்லா வியாதியும் கூட சேர்ந்து கூட்டணியோடு வரும். அதனால தான் இந்த மைதாவை நம்ம சாப்பிட்றதில்ல. அநேக நாடுகளில் கூட அந்த மைதாவை தடை பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த மனசு மட்டும் என்ன பண்ண மாட்டேங்குது, கேட்கவே மாட்டேங்குது. பாருங்கள், ரோடு ஓரமாக, அதாவது முக்குக்கு முக்கு முக்குக்கு முக்கு பரோட்டா கடை வச்சுருக்கான். சரி, பரோட்டா வச்சுருக்கான், ஒரு கோதுமை பரோட்டா வைனா வைக்க மாட்டான். இந்த சூழ்நிலையில தாங்க ஒரு நாள் நீங்கள் பிடிச்ச மாதிரி ஒரு உணவு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு உணவு கொடுத்தான். பார்த்தா கொத்து பரோட்டா. அடடா, நம்மால் நமக்காக இப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லி சாப்பிட்ட செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரு சந்தேகம், நீ தான் மைதாவை சேர்க்கவே மாட்டியே, இப்போ எதுக்கு மைதாவில் சேர்த்துருக்க, தப்பு இல்லையா, நீ மட்டும் செய்யலாமா அப்படின்னு நான் கேட்கும்போது அவன் சொன்னான், நல்லா சாப்பிட்டு பாருங்கள், அது மைதா கிடையாது, கோதுமை. என்னடா அது யோசிச்சு, ஆமாங்க, அது சப்பாத்தியை பிச்சு போட்டு, அதாவது நம்ம பரோட்டாவை பிச்சு போட்டு கொத்துற மாதிரி சப்பாத்தியை பிச்சு போட்டு கொத்திருக்கிறா. சரியான டேஸ்ட்டு, அருமையான ஒரு ரெசிபி. நான் மட்டும் டேஸ்ட்டாக சாப்பிட்டா போதுமா, நீங்களும் சாப்பிடணும்ல, எல்லாரும் சாப்பிடணும்ல, அதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்காக.
கொத்து சப்பாத்திக்கு தேவையான பொருளை இப்போ பார்க்க போகிறோம். 1/4 கிலோ கோதுமை மாவு பிணைஞ்சது, சிறிதளவு புதினா இலை, சிறிதளவு கொத்தமல்லி இலை, 2 கேரட், கொஞ்சம் பீன்ஸு, கோஸு, ஒரு குடமிளகா. பட்டாணி மார்க்கெட்டில் கிடைக்கும். இதை உரித்தோம்னா நமக்கு இந்த பட்டாணி கிடைக்கும். இதை அவ்வளோத்தையும் நம்ம உரித்து வச்சுக்கணும். வெள்ளைப்பூடு, இஞ்சி, ஒரு மிளகா. முட்டை வந்து ஆப்ஷனல், நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா முட்டையை கட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, சின்னதாக ஒரு அரை எலுமிச்சம்பழம், தாளிப்பதற்கு தேவையான கடுகு கொஞ்சம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வத்தப்பொடி, கரம் மசாலா வீட்டில் திரிச்சது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிடணும். இஞ்சி பூண்டை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். காய்கறி எல்லாத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பட்டாணியை உரித்து வச்சுக்கிட்டோம்.
சப்பாத்தி ரெடி.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். 2 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். முதலாவது நம்ம முட்டையை நல்லா வரட்டி எடுத்துக்கிடணும்.
இதில் சிறிதளவு மிளகு பொடி, சிறிதளவு ஜீரகப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை தனியாக நம்ம கரெக்டான பக்குவம். இப்படி முட்டையானது உதிரியாக வரணும். வந்த பிறகு இந்த முட்டையை நாம் வேற ஒரு பவுலில் மாற்றிக்கொள்ளணும். தேவையான அளவு 4-5 சப்பாத்தி நம்ம எடுத்து இப்படி பிச்சு வச்சுக்கலாம். 2 வெங்காயம் எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். முதல்ல தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கணும். கடுகு நல்லா பொடிஞ்சு வரும் பொழுது நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடணும். சிம்மில் வச்சு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். பாதி வெந்த உடனே நறுக்கி வச்சிருக்க தக்காளி போட்டு சிறிதளவு உப்பு போட்டு நல்லா வதக்கணும். மிளகாய் அதையும் நல்லா கட் பண்ணி போடணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரையும் நாம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடணும். போட்டு அதுவும் நல்லா வதங்குற வரைக்கும் சிறிது நல்லா கிண்டி விடணும். நாம் வச்சுருக்க புதினாவை லேசாக தண்ணி விட்டு அலசி உள்ளே போட்டுக்கணும். புதினா இலை போட்டு நல்லா அது வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். புதினா மல்லி இலை சேரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒன்று கிடைக்கும். முதலாவது கோஸு, அப்புறம் பீன்ஸு, அப்புறம் பருப்பு. தனியாக கொஞ்சம் தண்ணி வச்சு கழுவிட்டு பட்டாணி சேர்த்துக்கணும். வேறு எதுவும் காய்கறி சேர்க்கனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை அப்படி சொல்லுவாங்க. கல் உப்பு தான் நான் சேர்க்கேன், ஏன்னா கல் உப்பு தான் உடம்புக்கு நல்லது. தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிளகுத்தூள், ஜீரகத்தூள், வத்தத்தூள், கரம் மசாலா நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் காயோட மசாலாவும் சேர்ந்து நல்லா வேகிறதுக்கு மூடி வச்சிடணும். இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நாம் முதல்ல வறுத்து வச்சுருக்க அந்த முட்டை இதை நம்ம போட்டு நல்லா கிண்டணும். முட்டை ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா வெஜிடபிள் மட்டுமே போதும். போட்டு அந்த முட்டையில் எல்லா மசாலாவும் பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விடணும். முட்டையில் நம்ம மசாலா எல்லாம் பிடிச்சி வரும் பொழுது கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை அப்படியே உதுத்து போட்டு விடணும். போட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நல்லா கிளறி விடணும்.
நல்ல ஹோட்டல் பதத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெலாம் மிகவும் பிடிக்கும். நம்ம காய்கறியோட இந்த சப்பாத்தி மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கொத்தி விடணும். இது சுவையான கொத்து சப்பாத்தி ரெடி. நம்ம லைட்டாக ஒரு துளி அளவு லெமன் புளிஞ்சு விட்டுக்கணும். அது டேஸ்ட்டு கூடுதல் ஒரு சுவையை கொடுக்கும்.
நல்லா கொத்து.
கொத்து சப்பாத்தி நமக்கு ரெடி. மிகவும் ருசியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்கள் கமெண்ட்ஸ், அதாவது எப்படி இருந்தது இந்த கொத்து சப்பாத்தி எப்படி இருந்தது அப்படிங்கிற கமெண்ட்ஸுகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்.